வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ம், ஒரு நீடித்த நல்ல மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எது நிஜமா முக்கியம் அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்கு ஆதாரமா ரொம்ப வருஷமா நடந்த ஒரு ஆய்வு, சொல்லப்போனா உலகத்திலே மிக நீண்டகால ஆய்வுகள்ல ஒண்ணு, ஹார்வர்ட் வயது வந்தோர் மேம்பாட்டு ஆய்வு. அதோட கண்டுபிடிப்புகளை வச்சுதான் பேச போறோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வருஷமா இந்த ஆய்வு போயிட்டு இருக்கு.
ஆமா, எண்பத்தஞ்சு வருஷம் நினைச்சு பார்க்கவே முடியல.
இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல ஹார்வர்ட் காலேஜ் பசங்க, அப்புறம் பாஸ்டன்ல ரொம்ப வசதி இல்லாத பகுதியில இருந்த இளைஞர்கள்னு ஒரு எழுநூறு பேருக்கு மேல அவங்கள தொடர்ந்து கண்காணிச்சிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்க மனைவிமார்கள், அவங்களோட குழந்தைங்கன்னு இப்ப ரெண்டாயிரத்துக்கும் மேல இருக்காங்க அந்த ஆய்வுல.
ஆமா, பல தலைமுறைகளா தொடர்ந்துட்டே வராங்க.
சரி, இந்த ஒரு தனித்துவமான ஆய்வுல இருந்து உங்களுக்கும் எனக்கும் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள் பத்தின உண்மைகளை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். வாங்க உள்ள போலாம். இதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பொதுவா எது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ, அதாவது பணம், புகழ், அதெல்லாம் இல்லையா முக்கிய காரணம்.
ம் ஆமா.
சமீபத்துல கூட இந்த மில்லனியல்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு சர்வே பண்ணப்போ எண்பது பர்சன்ட்டுக்கு மேல சொன்னாங்களாம் பணக்காரர் ஆகணும்னு.
ஓ,
ஐம்பது பர்சன்ட் பேரு புகழ் வேணும்னு சொன்னாங்க. ஆனா இந்த எண்பது வருஷ ஆய்வு சொல்றது வேற மாதிரி இருக்கு. அப்போ எதுதான் முக்கியம்?
கரெக்ட். இதுல மையமா அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா பயங்கர ஆழமானது. அதாவது வாழ்க்கை முழுக்க நம்ம ஆரோக்கியத்துக்கும் உண்மையான சந்தோஷத்துக்கும் நெருக்கமான நல்ல தரமான உறவுகள் தான் முக்கியம். அந்த ஆய்வோட இப்போதைய டைரக்டர் ராபர்ட் வால்டிங்கர் சொல்ற மாதிரி, நல்ல உறவுகள் நம்மள சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் வச்சுக்குது. புள்ளி. அவ்வளவுதான்.
அப்படியா? பணம் புகழ விட இதுவா?
இது பல மடங்கு சக்தி வாய்ந்ததுன்னு ஆய்வு சொல்லுது.
நாம பொதுவா கொலஸ்ட்ரால், எக்ஸசைஸ், என்ன வேலை பார்க்கறோம், இதெல்லாம் பத்தி யோசிப்போம். ஆனா உறவுகள் தான் நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்கும் அடிப்படைங்கிறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. மத்த விஷயங்களோட ஒப்பிடும்போது இது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது?
அதோட வலிமை வந்து உண்மையிலே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஒருத்தருக்கு ஐம்பது வயசுல அவரோட உறவுகள் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ திருப்தியா இருந்துச்சுங்கிறத வச்சு அவரோட எண்பது வயசு ஆரோக்கியத்தை கணிக்க முடிஞ்சது.
ம்
அதுவும் எப்படி, அவரோட நடு வயசு கொலஸ்ட்ரால் அளவை விட இது இன்னும் துல்லியமா கணிச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
ஆமா. அப்புறம் தனிமை. தனிமைங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு நாளைக்கு பதினஞ்சு சிகரெட் பிடிக்கிறதுக்கு சமமா.
ஐயையோ.
இல்லனா மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற மாதிரி. அந்த அளவுக்கு உடம்புக்கு கெடுதல். அது சாகடிக்குமா.
ஓ,
ஆனா நல்ல ஆதரவான உறவுகள் இருந்துச்சுன்னா அது வயசான காலத்துல வர்ற உடல் வலி, மன அழுத்தம் இதுல இருந்தெல்லாம் நம்மள காப்பாத்துது.
சரி, அப்ப நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்கணுமா, இல்ல இருக்கிற கொஞ்சம் பேர் கூட இருக்கிற உறவு நல்லா இருந்தா போதுமா? என்ன சொல்லுது ஆய்வு?
இத பத்தி ஆய்வுல மூணு முக்கியமான பாடங்களை நம்ம கத்துக்கலாம். ஒன்னு, சமூக தொடர்பு ரொம்ப முக்கியம். குடும்பம், நண்பர்கள், நம்ம சமூகம் இது கூடலாம் தொடர்போட இருக்கிறது அவசியமாம். தனிமை வந்து மனசையும் கெடுக்குது, உடம்பையும் கெடுக்குது, ஆயுளையும் குறைக்குது.
சரி, முத பாடம் அது.
ரெண்டாவது, எவ்வளவு பேருங்கிறத விட அந்த உறவுகளோட தரம், குவாலிட்டி தான் முக்கியம். நீங்க கூட்டத்துல இருந்தாலும் தனியா ஃபீல் பண்ணலாம் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி சண்டை சச்சரவு அதிகமா இருக்கிற பாசம் இல்லாத உறவுகள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப கேடு. ஒருவேளை டைவோர்ஸ் பண்றதை விட மோசமா இருக்கலாம்னு கூட சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா. ஆனா நல்ல இதமான, நம்ம கஷ்டத்துல இவங்க இருப்பாங்கன்னு நம்புற உறவுகள் அது ஒரு கவசம் மாதிரி நம்மள பாதுகாக்குது.
ம் மூணாவது பாடம்.
மூணாவது, இந்த நல்ல உறவுகள் உடம்புக்கு மட்டும் இல்ல, மூளைக்கும் ரொம்ப நல்லது. குறிப்பா வயசாகும்போது நினைவாற்றலை பாதுகாக்குதாம். எண்பது வயசுல ஒருத்தர் தன்னோட பார்ட்னர் மேல உண்மையா நம்பிக்கை வச்சிருந்தா, அதாவது தேவைப்படும் போது அவங்க எனக்காக நிப்பாங்கன்னு உணர்ந்தா, அவங்களோட மெமரி ஷார்ப்பா இருந்திருக்கு. நடுவுல அப்பப்போ சண்டை போட்டா கூட பரவாயில்லையா.
ஓ, அந்த நம்பிக்கை தான் முக்கியமா?
ஆமா, அந்த ஆழமான நம்பிக்கை அதுதான் முக்கியம்.
இது வந்து ஹார்வர்ட்ல படிச்ச வசதியானவங்களுக்கும் பாஸ்டன்ல இருந்த ஏழ்மையான பின்னணி கொண்டவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே பொருந்துச்சுங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டு குரூப்பும் ரொம்ப வித்தியாசமானவங்க.
ஆமா. இது இல்லாம உடற்பயிற்சி, சிகரெட் குடிப்பழக்கம் இல்லாம இருக்கிறது, டென்ஷனை சமாளிக்கிற விதம், சரியான எடை, கல்யாணம் இதெல்லாம் கூட நீண்ட ஆயுளுக்கு உதவும்னு ஆய்வு சொல்லுது.
ஆனா இது எல்லாத்தையும் விட உறவுகளோட தரம் தான் ரொம்ப வலுவான காரணியா முன்னாடி நிக்குது.
ஆனா அப்போ அதுதான் அஸ்திவாரம் மாதிரி.
ஆமா, கரெக்ட். ஜீன்ஸ் ஒரு பங்கு வகிச்சாலும் நடுவயசுல ஒருத்தரோட உறவுகள் எப்படி இருந்துச்சுங்கிறது தான் அவரோட எண்பது வயசு ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் ரொம்ப ஆணித்தரமா கணிச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற பயாலஜி எல்லாம் பார்த்தா மத்த சில ஆய்வுகள் சொல்லுது, நல்ல சமூக பிணைப்புகள் நம்ம உடம்புல இந்த தேவையில்லாத வீக்கம், இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற மாதிரி, செல் டேமேஜ் தடுக்கிற மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் வேலை செய்யுதுன்னு.
ஓ, அப்போ இது சும்மா மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, உடம்புலயும் நேரடியா வேலை செய்யுது. இது வயசாகிற வேகத்தை கூட குறைக்கலாம்னு சொல்றாங்க.
சரி, ஆக இவ்வளவு நீண்ட இவ்வளவு ஆழமான ஆய்வுல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, நம்ம உறவுகள்ல நேரத்தையும் சக்தியையும் முதலீடு செய்யறது.
ம்?
அது நம்மளோட நீண்ட கால ஆரோக்கியத்துக்கோ சந்தோஷத்துக்கோ நாம செய்யற முதலீடு மாதிரி. நம்ம உடம்ப பாத்துக்கிற மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான சுய கவனிப்பு தான்.
ஆனா ஒண்ணு, இது வந்து ஏதோ இன்ஸ்டன்டா ரிசல்ட் கொடுக்கிற ஷார்ட்கட் இல்ல. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமா, உறவுகள் சிக்கலானதுதான்.
நிச்சயமா, அதுக்கு தொடர்ச்சியா கவனம் வேணும், உழைப்பு வேணும். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்கிரீன் டைமை கொஞ்சம் குறைச்சிட்டு நிஜ மனுஷங்க கூட நேரம் செலவழிக்கிறது.
ம்
இல்ல உங்க பார்ட்னரோட எப்பவும் போற மாதிரி இல்லாம புதுசா ஏதாவது சேர்ந்து செய்யறது, இல்ல ரொம்ப வருஷமா பேசாம இருக்கிற ஒரு குடும்ப உறுப்பினருக்கு ஒரு ஃபோன் பண்றது, இந்த மாதிரி.
ஆமா, சின்ன முயற்சிகள் கூட பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
கண்டிப்பா.
இறுதியா ஒரு சிந்தனை மட்டும் உங்களுக்காக. மார்க் ட்வெயின் சொன்ன மாதிரி, வாழ்க்கை ரொம்ப சின்னது, சண்டை போட, மன்னிப்பு கேட்க, மனஸ்தாபப்பட, கணக்கு கேட்கலாம் நேரம் இல்ல. அன்பு செலுத்த மட்டும்தான் நேரம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷத்துல அன்புக்கும் அர்த்தமுள்ள உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறத விட முக்கியமான வேற என்ன இருந்துட முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.